Hello friends, welcome to Mangani Siragukal. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நாத்தனார் ஃபேமிலிலாம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு நாங்களும் இங்கே சித்தி வீட்டிலேருந்து வந்தாச்சு. அதுக்கப்புறமா அவங்களுக்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைக்கிறது, அப்புறம் அவங்க கூட சேர்ந்து வெளியில் போகிறது, இதுதான் கொஞ்ச நாள் நம்ம vlogல வரும். இப்போ வாங்க vlog எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இது ஜெய் கொடுத்தது.
லைட் போடு, இந்த லைட் போடு.
இதெல்லாம் ஜெய் கொடுத்தது. ஸ்டிக்கர்.
ம்,
பின்னாடி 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 இது விஜய், இது
இங்க என்னமோ வரைஞ்சிருக்கான்.
பின்னாடி என்ன வரையல சமயம், என்ன வரையல சமயம்.
ஜெய், இது ரஜினி, சம்ருத்.
நானா?
ஜெய்தீன் சம்ருத் ஜேஎஸ். ம் ம்
ரித்திகா.
வந்தீங்க சமயம்.
வாவ். ம், டிராயிங் புக்கா?
கலர் பென்சில்ஸ்,
ம் ம்
பென்சில், ஸ்கெட்சு,
ம்
eraser, sharpener.
ம்
Two sharpener, eraser.
ம்
கார்த்தி பேசுறான்.
எனக்கும் ரித்திகா கொடுத்துருக்குது.
ம்
ஜாமெட்ரி பாக்ஸ், கிரையான்ஸ், ரெண்டு மாமா, ரெண்டு பென்சில்ஸ், அது இதோட கத்தி, எரேசர், ஷார்ப்னர்.
ம்
ஆ
எப்போ வந்த?
இப்பதான் என்னங்க?
ஓய்,
சாயா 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 சாயா
எனக்கு சமயம் எனக்கு coffee
உடைய போது மெல்லமா.
சாயா சாயா சாயா.
coffee for me.
என்னடா இருந்துச்சு இதுல?
Hey, hey, that is for a go.
Okay, sorry.
ம்.
சிக்பேட்டில் சிக்பேட்டில்
சித்தி எனக்கு
சிட்பட்டாய்
போகும்போது வாங்கினேன்.
சித்தி எனக்கு ஆல்ரெடி.
வாங்கினாளா? எனக்கே தெரியாது, நானே பார்க்கல.
நானும் சிட்டியும் தான் போய் வாங்கினேன்.
அடாப்பாவி,
அப்பவே உனக்கு ஒரு சித்தி.
எப்படா நானும் உங்களோட தான்டா இருந்தேன். எப்படா வாங்குனீங்க நீங்க இந்த பேகு? நான் பார்க்கவே இல்லை.
நீங்கள் வந்து ஸ்வெட்டர் வாங்க போனீங்கல்ல, அந்த கேப்பில் வாங்கிட்டேன்.
ஆ ஆ.
அந்த கேப்.
என் தங்கச்சி வந்து சம்ருத்துக்கு லாஸ்ட் vlogல பார்த்துருப்பீங்க. அவனுக்கு வந்து ஒரு gift back பண்ணி கொடுத்துருந்தா. ஸோ அது என்ன அப்படின்னா, ஸ்கூல் பேக் வந்து இவன் கேட்டிருக்கான். நாங்கள் சிக்பேட்டைக்கு போனப்போ எங்களுக்கே தெரியாது இந்த பேக் எப்போ வாங்கினாங்கன்னு. பார்த்தா வாங்கி வந்து அதை கிஃப்ட் பண்ணி கொடுத்துருந்தா. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இன்றைக்கி நான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். அப்போ வந்து என் நாத்தனார் பையனுக்கு வந்து உளுந்த வடை ரொம்ப பிடிக்கும். அவன் அந்த வடையை வந்து டோனட் வடை அப்படின்னு சொல்லுவான். ஸோ அதனால அவன் வந்தாலே நான் மெயினாக வந்து இந்த உளுந்த வடை செஞ்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி பசங்களுக்கு வந்து பூரியும் ரொம்ப பிடிக்கும். அதனால பூரி, உளுந்த வடை, பருப்பு வடை இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுப்பேன். இந்த நிறைய குட்டி பசங்க ஒரே இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று தான் பிடிக்கும். அப்படி ஏதாவது ஒன்று நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம்னா ஒருத்தன் வந்து எனக்கு இது பிடிக்காது அப்படிம்பாங்க, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த பசங்க ஒன்று சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து செஞ்சு கொடுக்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங் வந்து பசங்களை கூட்டிகிட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு ஓரியன் மால் போகலான்னு போயிட்டுருக்கோம். ஏன்னா அங்கே எல்இடி லைட்டில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க, அது பார்க்கலாம் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸ்லேயே நான் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம்.
யாரா மூடுறது? வெறும் 9 பேர் மட்டும் இந்த ஆட்டோல போய்கிட்டு இருக்கோம்.
9 பேரு ஒரே ஒரு ஆட்டோவில்.
ஆட்டோக்காரோட சேர்த்து 10.
சித்தி, இப்போ தன்னோட பேர் என்னன்னு கேளுங்களேன். சித்தி, சித்தி, பட்டுவோட பேர் என்னன்னு கேளுங்களேன். சித்தி, சித்தி,
ஓகே, நான் போதா திரும்ப.
10 பேருன்னு ஒரே ஒரு ஆட்டோவில்.
ஏய், என்னடா அது, என்னடா அது, யாரா அது? லைனாக ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கிறதுனால இந்த மால்லலாம் வந்து அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவும் இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், அதுக்கப்புறம் வந்து பொங்கல். பொங்கல் வந்து இங்கே பெங்களூரில் வந்து சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது முடிகிற வர லைனாக வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க எல்லா மால்லையுமே. ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது ஓரியன் மால் எஸ்பெஷலி சொல்லவே வேணாம், அவ்வளோ கிராண்டாக பண்ணி வச்சுருப்பாங்க. பசங்களை வெளியில் கூட்டிகிட்டு போனதும் ஒரே குஷி. ஏன்னா பெரும்பாலுமே வந்து நம்ம வந்து சிங்கிள் சிங்கிளாக செப்பரேட் செப்பரேட்டாக ஃபேமிலியாக போவோம். அது வந்து 2 பேர் மட்டும் இருப்பாங்க, ஒரு பேர் மட்டும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து வந்திருக்கனால ஒரே குஷி, பிடிக்கவே முடியல, ஓடிட்டே இருந்தாங்க. அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதே வந்து எங்களுக்கு பெரிய வேலையாக இருந்தது. ஸோ ஓரியன் மாலோட உள்ளே இருக்கிற லுக் வந்து இப்படி தான் இருக்கும்.
உள்ளே போனதுமே ஒரு 3 கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி அதிலெல்லாம் கோல்டன் கலர் பால்ஸ் வந்து வச்ச மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அது லைட்டிங் டெக்கரேஷன் கொடுக்கவும் அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு மான் வந்து நல்லா கோல்டன் கலரில் கண்ணை பறிக்கிற மாதிரி கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல தான் எல்லாரோட கண்ணுமே சுற்றிட்டு இருந்தது. அங்கே தான் நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அது முடிச்சுட்டு இங்கே கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே பார்த்தோம். மாலெல்லாம் பொறுத்தவரை எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ எல்லாமே வெளில நின்று பார்த்துட்டு டாய்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. பசங்க பார்த்துட்டு அங்கே போகணும் இங்கே போகணும்னு இழுத்துட்டு இருந்தாங்க. இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே பின்னாடி தான் வந்து எல்இடி லைட்டில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி அங்கே போகலாம் அப்படின்னு பசங்களெல்லாம் இங்கேருந்து அப்படியே நைஸாக கிளப்பி அங்கே கூட்டிகிட்டு போகலான்னு போயிட்டோம். ஏன்னா இங்கே இருந்தோன்னு வச்சுக்கோங்க, நிறைய கேம் சோன்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டாய்ஸ்லாம் இருக்குது. சும்மா நம்ம ஒன்று சின்ன டாய்ஸ் இருக்கும், அதை பார்த்தோன்னாலே 1000க்கு மேலே சொல்லுவாங்க. இது எதுக்கு வம்பு அப்படின்னு அவங்கள அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகலான்னு கூட்டிகிட்டு போயிட்டோம். யாருக்கெல்லாம் நாத்தனார் ஃபேமிலி வந்து லீவுக்கெல்லாம் வருவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வரும்போது ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து எங்கள் நாத்தனார் ஃபேமிலி வந்தாங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அது ஏன் அப்படின்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். நாத்தனார் அப்படின்னாலே நமக்கெல்லாம் ஒரு வித பயம், அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி தயக்கம் இருக்கும். ஆனால் எங்கள் நாத்தனார் பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீடியோக்காக இல்லை பெருமைக்காகன்னு சொல்ல, அவங்க வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்வீட்டான பர்சன். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் சொல்ல போனால். ஸோ எனக்கு மட்டும் பிடிக்காம இருக்காதா என்ன? அதனால எங்கள் அண்ணி வந்து வந்தாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களும் நானும் நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். ஒளிவு மறைவே இல்லாமல் எல்லாமே நாங்கள் ஓப்பனாக பேசிக்குவோம். எனக்கு என்ன நடந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்குவோம். அதே மாதிரி எனக்கு ஏதாவது தெரியலைனாலும் அவங்கக்கிட்ட நான் கேட்டுக்குவேன், அவங்களுக்கு எதுவும் தெரிலனாலும் என்கிட்ட வந்து கேட்டுக்குவாங்க. ஸோ எந்த வித ஈகோவுமே இருக்காது எங்கள் ரெண்டு பேருக்குமே. நாங்கள் நார்மலாக பேசிப்போம். ஒரு சிஸ்டர்ஸ் வந்து எப்படி இருக்காங்களோ ஸோ அதே மாதிரி தான் நானும் அவங்களுமே. அதனாலே எனக்கு வந்து அவங்க வந்தாங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். என்னை விட பசங்களுக்கு வந்து அவங்க அத்தை அத்தை பசங்களும் ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே வந்து பசங்களுக்கு அப்பா வழி சொந்தம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? என் பையன்லாம் வந்து உயிர். அவங்க அத்தை வர்றாங்க அப்படின்னா அவங்களோட டார்ச்சர், அவனோட டார்ச்சரில் தான் வந்து அவங்களே சென்னையிலேருந்து கிளம்பி வருவாங்க. அந்த அளவுக்கு அவன் வந்து டார்ச்சர் பண்ணி வர வைப்பான், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னொரு விஷயம் வந்து என்னோட நாத்தனார் வந்து ஸோ இந்த ஜென்ரேஷன் தான் கிட்டத்தட்ட. ஸோ அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்குவாங்க. நம்ம சைடு மட்டும் இருந்து யோசிக்காம அவங்க சைடும் இருந்து யோசிப்பாங்க, ஆப்போசிட் சைடில் இருந்து யோசிப்பாங்க. அதாவது இப்போ என் சைடு இருந்தும் யோசிப்பாங்க. ஏதாவது ஒன்றுனா ஓ அவங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும், அவங்க இப்போ எந்த நிலையில இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. சார் டக்குன்னு கோவப்படுறதோ இல்லை ஏதாவது ஒன்று பேசிடுறதோ அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கூட ஸோ அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி, அவங்க அதனால தான் இப்படி இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி வந்து திங்க் பண்ணி இது பண்ணுவாங்க. ரொம்ப புரிஞ்சுக்குவாங்க, ரொம்ப விட்டு கொடுத்து போவாங்க. ஸோ அதனால தான் வந்து என்னோட அண்ணியும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதை நிறையா நாள் நான் அவங்க கிட்ட சொன்னது கிடையாது, ஏதோ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்னொரு விஷயம், என்னோட நாத்தனார் இங்கே வர்றாங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன சுயநலம் கூட இருக்குது எனக்கு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட ஹஸ்பண்ட் அதாவது அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்தால் தான் நாங்கள் பெரும்பாலும் மிங்கிள் ஆவோம், எல்லாருமே மிங்கிள் ஆவோம். அது போக எங்கேயாவது வெளியில் ஒன்றா போவோம், நிறையா இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ பார்க்காத இடத்துக்குலாம் ஓ அங்கே அது இருக்குது, இங்கே இது இருக்குது, இங்கே போயிட்டு வரலாம், தங்கச்சி வருது அக்கா வருது அப்படின்னு யோசிச்சு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதனால அது எங்களுக்கு வந்து ஒரு செல்ஃபிஷாக யோசிக்கிறோன்னு கூட சொல்லலாம். அப்பா அவங்க வந்தாங்கன்னா நம்மளை எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அப்படி கூட எங்களுக்கு வந்து அவங்க வர்றது ரொம்ப பிடிக்கும்.
Orion மாலில் பேக் சைடு வந்து ரிவருக்கு பக்கத்தில் தான் அந்த எல்இடி லைட் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து நிறைய லைட்லேயே வந்து நிறையா பட்டாசு வெடிக்கிற மாதிரி நிறையா டிசைன் டிசைனாக ரன் பண்ணுற மாதிரிலாம் லைட் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மியூசிக் வந்து ப்ளே ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மியூசிக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட்ஸ் எல்லாமே வந்து டான்ஸ் பண்ணுற மாதிரி கூட செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது லேக் வியூ பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து லைட்டு தான். எங்கே திரும்பினாலும் கலர் கலர் லைட்டு வச்சு நம்மளை வந்து கவர்ற மாதிரியான அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஓரியன் மாலில் கொஞ்ச நேரம் பசங்களெல்லாம் அந்த லேக்குக்கு பக்கத்தில் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு டின்னருக்கு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஆதித்யா ஹோட்டல். ஸோ அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஃபுட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம், ரொம்ப ஹெவியாக ரொம்ப மசாலாலாம் போட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது. நார்மலாக நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். ஸோ அதனால் பசங்க எல்லாம் இருக்கிறனால அங்கே போகலாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டுருக்கோம். வரும்போது இடிச்சு பிடிச்சிக்கிட்டு ஆட்டோவில் வந்தோம் இல்லையா, அதனால பசங்களை வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு கேப் புக் பண்ணி அதில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து ஹோட்டல் ஆதித்யாவுக்கு வந்தாச்சு. இங்கேயுமே வந்து உள்ள கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கையிலேயே வந்து சூப்பராக இருந்தது. ஸோ பெங்களூர் பொறுத்தவரை நியூ இயர் கிறிஸ்மஸ்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு 10 டேஸ்க்கு அந்த டிசம்பர் மந்த் ஃபுல்லாகவே எங்கே திரும்பினாலும் கலர் கலராக லைட்டும் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்னால நிறைய டெக்கரேஷன் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க எல்லா பக்கமுமே. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
என்ன நடக்குது இங்க? ஹாய் சொல்லு பட்டு.
சப்பாத்தியா பரோட்டாவா? சமையக்கு பரோட்டா வேணுமா?
பசங்களுக்கு வந்து நம்ம என்ன தான் வீட்டில் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தாலும் வீட்டில் வந்து பசிக்கவே பசிக்காது. ஆனால் நம்ம வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் போகிறோம் அப்படின்னு அந்த ரோடை கிராஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக பசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சம்ரு சமயம் எல்லாமே அப்படி தான் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க வெளியில் போனாலே. அதுவும் ஹோட்டல் எங்கேயாவது கூட்டிகிட்டு போனோன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து நான்வெஜ்ஜுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். வெஜிடேரியன் கூட்டிகிட்டு போனால் அதுக்கு ஒரு மாதிரி சேட் ஆவாங்க. ஸோ இன்றைக்கி பசங்களை எல்லாம் வெளில கூட்டிகிட்டு போயிட்டு ஜாலியாக அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அது எல்லாமே வாங்கி கொடுத்தோம். அவங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ அப்பயே ஒரு வாட்டி ஹோட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பிடிச்சதான் ஆர்டர் பண்ணணும் நம்ம. அப்போ தான் அவங்களும் விரும்பி சாப்பிட்டு வருவாங்க என்றைக்கோ ஒரு நாளைக்கு. இந்த ஆதித்யா ஹோட்டலில் எல்லா ஃபுட்டுமே நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் மைல்டு டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ பசங்களுக்கு நமக்குலாம் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதாவது சாப்பிட்டு முடிச்சு எவ்வளோ நம்ம ஹெவியாக சாப்பிட்டாலுமே அது ஏதோ நிறைய சாப்பிட்டோம் ஒரு மாதிரி இருக்கும்ல ஹோட்டலுக்குலாம் போனால், அந்த ஒரு இதெல்லாம் இருக்காது. நார்மலாக நம்ம ஹோம் ஃபுட் எப்படி சாப்பிட்டோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால மோஸ்ட்லி வந்து ஆதித்யா ஹோட்டல் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ பசங்கள்லாம் வந்து சிக்கன் லாலிபாப் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அது, அப்புறம் பரோட்டா, அப்புறம் வந்து இங்கே பிரியாணி எல்லாமே சூப்பராக இருக்கும். க்ரீன் மசாலா மாதிரி எல்லாமே அரைச்சி போட்டு பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு ஒரு டம்ளரில் வந்து ரசம் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரசம் தான் இந்த ஹோட்டலில் வந்து ஹைலைட்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கும். இன்னும் ஒரு கிளாஸ் கொடுங்க எக்ஸ்ட்ரா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்டு முடிக்கவுமே அந்த ரசம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
அமுக்கிட்டான்டா.
ரசம் எப்படி அந்த ஹோட்டலில் ஃபேமஸோ அதே மாதிரி கோலி சோடா கூட அந்த ஹோட்டலில் ரொம்பவே ஃபேமஸ். சாப்பிட்டு முடிச்சதுமே சம்ருத் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஃபைனலாக கோலி சோடாவோட அன்னைக்கு டின்னர் வந்து எங்களுக்கு முடிஞ்சது. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறமா நாங்கள் நாத்தனார் ஃபேமிலி, குழந்தை ஃபேமிலி அப்படின்னு எல்லாரும் ஒன்றா வெளியில் போயிட்டு பசங்க கூட ஜாலியாக அந்த டே வந்து போச்சு. ஸோ என்ன தான் தனித்தனியாக இருந்தாலும், இல்லை அவங்கவுங்களுக்குன்னு பல ஸ்ட்ரெஸ் இருந்தாலும், வேலைகள் இருந்தாலும், எப்பயோ ஒரு நாள் இந்த மாதிரி ஒன்றா எல்லாருமே சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா அந்த டே வந்து பல துன்பங்கள், பல துயரங்கள், பல கஷ்டங்கள் எல்லாமே மறந்து அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு வினாடி, அந்த ஒரு நொடி வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் சரி, ஃபேமிலிக்காக கொஞ்சம் அதை ஒதுக்கி வச்சு ஃபேமிலிக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பசங்க கூட ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னா அந்த டேயே வந்து அவ்வளோ அழகாக ஹாப்பியாக போகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம விலாகும் முடியுது. விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thank you.